Hello friends, welcome to Ramyas Boutique. So இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன் ரொம்ப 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 அழகான ஒரு collection, pure chinon silk sarees. ரொம்ப அழகான ஒரு ட்ரெடிஷ்னல் பேட்டர்னில் கொண்டு வந்திருக்கேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ப்ளீஸ் நம்மளோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ இந்த மெட்டீரியலோட நேம் பார்த்தீங்க அப்படின்னா சினான் சில்க். ஸோ ரொம்ப ரொம்ப சாஃப்ட் மெட்டீரியல். சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து தௌசண்ட் புட்டாஸ் கான்செப்டில் ரொம்ப ரொம்ப நெருக்கமான ஒரு வீவிங்கில் அழகான ஒரு சில்வர் சரி யூஸ் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. சாரியோட double side equal length border வந்துடும். இந்த சாரியோட ப்ளவுஸ் ஃபுல் ப்ரொக்கேட் டைப்பில் ரொம்ப அழகான ஒரு சில்வர் சரி வீவிங்கில் கொடுத்துருக்காங்க. இந்த கேட்லாக்ல ஃபோர் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இந்த மெட்டீரியலோட காஸ்ட்டே மார்க்கெட்டில் ரொம்ப ரொம்ப அதிகம். ஈவன் நீங்கள் எங்கே வேணாலும் செக் பண்ணி பாருங்கள். சினான் சில்க் அப்படின்னாவே தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கீழே யாருமே செல் பண்ண மாட்டாங்க. பியூட்டிஃபுல்லான ஒரு சாஃப்டி மெட்டீரியல். இந்த சாரீஸை நீங்கள் டிசைனர் சாரியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஆஸ் வெல் அஸ் ட்ரெடிஷ்னலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒன் ப்ளீட்டில் விட்டிங்கன்னா கூட உங்களுக்கு எந்த வித டிரான்ஸ்பரன்சியும் இருக்காது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கலர்ஸ் ரொம்ப ரொம்ப ட்ரெடிஷ்னலாக ரொம்ப யூனிக்காக கொடுத்துருப்பாங்க. ஸோ ரொம்ப அழகான ஒரு ஆப்பிள் க்ரீன், மைல்டு க்ரீனில் ரொம்ப அழகான இந்த சில்வர் சாரி வீவிங்கில் சாரி ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த சாரீஸோட price just for one three double nine, free shipping all over India. ரொம்ப சாஃப்ட் டச் இருக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு கலெக்ஷன். ஸோ எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான Black colour with silver zari weaving காம்பினேஷன்லையும் இந்த சாரீ இருக்குது. ரொம்ப எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன் சொல்லலாம். இந்த மாதிரி கலெக்ஷன் இந்த ப்ரைஸ்க்கு எங்கேயுமே கிடைக்காது. அண்ட் இந்த கலர் பார்த்தீங்கன்னா பியூர் பிளாக் கிடையாது, ஒரு ப்ரௌனும் ஒரு பிளாக்கும் மிக்ஸ் ஆன ஒரு அழகான கலர். ஸோ எந்த கலர் எடுத்தீங்கனாலும் just for one three double nine, free shipping all over India. Once இந்த சாரீ நீங்கள் வாங்கிட்டு அவ்வளோ ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவீங்க. ரொம்ப ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன். ஃபோர் கலர்ஸில் அவைலபிளாக இருக்கும். உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலரை டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் போட்டுக்கோங்க. Just for one three double nine, free shipping மட்டுமே. Thank you for your support. நிறைய சப்போர்ட், நிறைய லவ் கொடுத்துட்டே இருக்கீங்க. Keep supporting. Thank you for வாட்சிங்.